பேரவை பொதுச் செயலாளர். வகை ஒழித்து திராவிட இனத்திற்கான சுயமரியாதையும் பகுத்தறிவையும் ஊட்டிய தந்தை பெரியாரை அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகின்ற நாம் தமிழர் கட்சி சீமானை கண்டித்து பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் இன்று அவருடைய வீடு முற்றுகை போராட்டம் நடைபெற இருக்கிறது. தொடர்ச்சியாக ஆரியத்தினுடைய கைக்கூலியாக, RSS கைக்கூலியாக, பார்ப்பனியத்தினுடைய கைக்கூலியாக மாறி இருக்கிற சீமான் தொடர்ந்து தந்தை பெரியார் குறித்து பொய்யான செய்திகளை பரப்பி வருகிறார். கடந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் அருந்ததியர் குறித்தான பல தவறான கருத்துக்களையும் அருந்ததியர்கள் வந்தேரிகள் என்றும் பொய்யான செய்தியை பதிவு செய்தார். ஆக ஒவ்வொரு முறையும் RSS செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் இங்கே ஏதாவது ஒரு இனக்கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இங்கு தொடர்ந்து பேசி வருகிறார், பொய்யான கருத்துக்களை பரப்பி வருகிறார். எனவே சீமான் அவர் சொன்ன செய்திகளுக்கு ஆதாரத்தை வழங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அனைத்து தமிழர்களிடத்திலும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சீமான் மன்னிப்பு கேட்கின்ற வரை ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் தொடர் போராட்டம் நடைபெறும். தமிழ்நாட்டில் அவர் எங்கேயும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் கூட அவர் எங்கேயும் பிரச்சாரம் செய்ய முடியாது என்ற நிலையை நாங்கள் உருவாக்குவோம்.
தந்தை பெரியார் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் தவிர்க்க இயலாத ஒரு ஆற்றல். அவர் மீது உண்மைக்கு மாறான பொய்களை வைத்து திரு சீமான் அவதூறுகளை பரப்பி வருகிறார். இதற்கான விளக்கங்களை தெரிவித்தும் அவர் சொல்லுகின்ற தகவல்கள் உண்மை இல்லை என்பதை பலமுறை தெரிவித்தும் ஆவணங்களை எடுத்து காட்டியும் கூட பெரியார் மீதான அவதூறை அவர் நிறுத்த மறுக்கின்றார். தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கோரவோ வருத்தத்தை தெரிவிக்கவோ செய்யாமல் தொடர்ச்சியாக அவதூறுகளை பரப்புவதை திட்டமிட்டு நடத்தி வருகிறார். பெரியாரை அவதூறு செய்வது என்பது தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கு எதிரான கொள்கை கொண்ட பாரதிய ஜனதா கட்சி, RSS, இந்துத்துவ அமைப்புகளினுடைய நுழைவுக்கு வழிவகுப்பதாக அமைந்திருக்கிறது. இப்படியாக தமிழ்நாட்டில் பெரியாரை ஏற்றுக்கொள்ளாத ஒரே கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகளை தனது கொள்கைகளாக பிரகடனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சீமானை கண்டிக்கின்ற விதமாகவும் தந்தை பெரியார் அவர்கள்